Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே சூப்பராக இருக்கேங்க. இந்த ஈவினிங் டைம் அழகான தென்றல் மலையில் நானும் அப்பாவும் எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, நேற்று ஆடி ஒன்று இல்லைங்க. ஸோ முக்கியமான வேலை இருக்குது, அதுக்காக அத்தை வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இதோ இங்கே விநாயகர் கோவில் கட்டிட்டு இருக்காங்கல்ல, இந்த கோவிலோட தீர்த்தம் எடுக்க போகிறதுலேருந்து கும்பாபிஷேகம் முடியிற வரைக்கும் எல்லா வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். I am so exciting. உங்களுக்கு விநாயகரை பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கலர் ஹார்ட்டை கமெண்ட்ல சென்ட் பண்ணுங்க. அடடா, எல்லாமே சொன்னேன், ஆனால் அந்த முக்கியமான வேலை என்னன்னு சொல்ல மறந்துட்டேன் பார்த்தீங்களா? ஆமாங்க, நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி தேங்காய் சுடுறதுக்காக தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல உட்காந்து எல்லாரும் சேர்ந்து தேங்காய் சுடலான்னு சொல்லி சாக்கெல்லாம் விரிச்சுட்டு உட்காந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. தேங்காய் சுடுறதா அப்படின்னா என்னப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். தேங்காய் சுடுறது அப்படின்னா தமிழ் மாசத்துல ஆடி முதல் நாள், அதாவது ஆடி பிறப்பு அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து உட்காந்து தேங்காயில பூரணம் வச்சு அதை சுட்டு சாப்பிட்றது வழக்கங்க. இது மோஸ்ட்லி சேலம், நாமக்கல், தர்மபுரி, ஈரோடு சைடெல்லாம் எல்லார் வீட்லேயுமே செய்வாங்க. நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போதே நல்லா செம்மையாக காத்தடிச்சு மழையும் கொஞ்சம் அதிகமாகவே தூறல் போட ஸ்டார்ட் பண்ணிடுச்சுங்க. ஸோ இப்போ தேங்காய் சுடுறதுனா எப்படின்னு டீட்டெயிலாக பார்த்துடலாமாங்க. தேங்காவை எடுத்து மட்டை வாங்கி மேலே இருக்கிற குடுமையை ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா அந்த இடத்துல மூணு கண்ணு மாதிரி இருக்குங்க. அதில் ஒரு கண்ணை மட்டும் பிரேக் பண்ணி உள்ளே இருக்கிற தேங்காய் தண்ணி எல்லாத்தையும் ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டு அந்த ஹோல் வழியாக பூரணத்தை உள்ளே போடணுங்க. பூரணம் ரெடி பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நம்ம இன்னைக்கு எப்படி செஞ்சுருக்கோம்னா, அரிசி, பொட்டுக்கடலை, நிலக்கடலை, கருப்பு எள், பாசிப்பருப்பு, அவல், நாட்டு சர்க்கரை இது எல்லாமே எடுத்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை நம்ம தேங்காய்க்குள்ளே ஃபுல்லாக ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேங்காய் தண்ணியையும் ஆட் பண்ணிக்கணும். சில பேர் நான் சொன்ன எல்லா இன்க்ரீடியன்ஸுமே கிரைண்ட் பண்ணாமல் அப்படியே கூட ஆட் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு விதமாக டேஸ்ட் நல்லா தாங்க இருக்கும்.
தேங்காயில் ஃபுல்லாக பூரணம் ஃபில் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு குச்சி எடுத்து ஒரு கார்னர் மட்டும் நல்லா ஷார்ப் பண்ணிக்கலாங்க. அது எந்த அளவுக்கு அப்படின்னா தேங்காயில் நம்ம போட்டிருக்கிற ஹோலில் அந்த குச்சி நல்லா ஃபிக்ஸ் ஆகுற அளவுக்கு ஷார்ப் பண்ணிக்கலாங்க. இப்போ நெருப்பை பற்ற வச்சுக்கலாங்க. இங்கே அப்படியே மழை காற்றுன்னு அடிச்சுட்டு இருந்தங்காட்டி பத்துறதுக்கு லேட் ஆச்சுங்க. ஆனால் பத்துனதுக்கப்புறம் சூப்பராகவே தீ எரிஞ்சுது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற எல்லா தேங்காயும் அந்த குச்சியை பிடிச்சி தேங்காயை தீயில காட்டிக்கலாங்க. தேங்காய் ஃபுல்லாக பிளாக் ஆகி அந்த தேங்காவோட ஓடு வெடிச்சு வர வரைக்கும் நல்லா தீயில சூடு பண்ணிக்கலாம். மற்ற டிஸ்ட்ரிக்டில் இந்த மாதிரி தேங்காய் சுட்டு சாப்பிடுவாங்களான்னு எனக்கு தெரியலைங்க. ஒருவேளை உங்கள் ஊர் சைட்லையும் இந்த ஃபெஸ்டிவல் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட ஊர் பேரையும் டைப் பண்ணி சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். தீ நல்லா எரிஞ்சங்காட்டி கொஞ்ச நேரத்திலேயே எல்லா தேங்காயுமே நல்லா சுட்டு வந்துருச்சுங்க. இந்த ஃபெஸ்டிவல் டவுனுக்குள்ளே இருக்கிறவங்க இதே மாதிரி தேங்காய்க்குள்ளே பூரணம் ஃபில் பண்ணி கேஸ் ஸ்டவ்லேயே சுட்டு சாப்பிடுவாங்க. இப்போ எல்லா தேங்காயுமே நல்லா சுட்டு தேங்காவோடு வெடிச்சு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துகிட்டு போய் உடைச்சு சாப்பிடலாம். ஒவ்வொரு தேங்காயாக உடைச்சு அந்த பூரணத்தை கூடவே வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களில் எவ்வளோ பேர் இந்த ஆடி ஒன்றுக்கு தேங்காய் சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை இது நாள் வரைக்கும் நான் இந்த மாதிரி தேங்காயை சுட்டு சாப்பிட்டதே இல்லை, இப்போதான் ஃபஸ்ட் டைம் கேள்வியே படுறேன் அப்படிங்கிறவங்க வீட்லேயே இந்த மாதிரி ஒரு தேங்காய் மட்டும் எடுத்து பூரணம் ஃபில் பண்ணி கேஸ் ஸ்டவ்லேயே சுட்டு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேங்காவோட டேஸ்ட்டை விட இந்த மாதிரி ஒரு ஈவினிங் டைம் ஓப்பன் ஸ்பேஸில் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து ஒரு விஷயம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படிங்கிறதே ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க.
நம்மளோட சுட்ட தேங்காய் பார்க்கறதுக்கும் ரொம்ப அழகா டேஸ்ட்லையும் சூப்பராகவே நமக்கு வந்திருந்ததுங்க. அதை அப்படியே எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு எல்லாருமே கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்ததுல டைம் போனதே தெரியலைங்க. ஒரு செவன் தேர்ட்டி போல அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கும் வந்தாச்சுங்க. அம்மாக்கு கொடுக்க சொல்லி ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்துருந்தாங்க. ஸோ அம்மாவும் சாப்பிட்டாச்சு. எல்லாருமே ஹாப்பிங்க. உங்கள் ஊரில் இந்த ஃபெஸ்டிவல் இல்லை அப்படின்னா ஈரோடு, நாமக்கல், தர்மபுரி, சேலம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி, ஏண்டா தேங்காய் சுட்டு சாப்பிட்டியே எனக்கு ஒரு பீஸ் கொடுக்கணும்னு தோணுச்சான்னு கேட்டு சண்டை போடுங்க. ஸோ ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அப்படியே நெக்ஸ்ட் வீடியோஸ் எந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். My comment box is always open for you. அப்படியே உங்கள் வீட்டில் சமைக்கிற அம்மாக்கு இந்த வீடியோவை போட்டு காட்டி, அம்மா ப்ளீஸ்மா செஞ்சு கொடுமான்னு கேட்டு செஞ்சு சாப்பிடுங்க. அனைவருக்கும் இனிய ஆடி பிறப்பு நல்வாழ்த்துக்கள்.